நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய் காய்ப்புழு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. வருஷம் ஃபுல்லாக கத்திரிக்காய் வைக்கிறவங்களுக்கு காய்ப்புழு மருந்துகளை மேனேஜ் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய டாஸ்க் இல்லையா? ஸோ மைல்டு டோசஸ்லேருந்து ஹெவி டோசஸ் போனதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ஒரு 4-5 தடவைக்கு மேலேயே வந்து விவசாயிகள் ஹெவி டோசஸ் பக்கம் போயிடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன மருந்து அடித்தாலும் பெருசாக கேட்க மாட்டுது. லார்வாக்கு பர்டிகுலராக இந்த கத்திரிக்காய் காய்ப்புழுக்கு ஒரு நல்ல காம்பினேஷன் சொல்லுங்கள், ரெகுலராக நான் தொடர்ந்து யூஸ் பண்ணணும். ஆனால் வந்து எனக்கு எந்த வகையிலுமே வந்து சொத்தை குறைய இன்ஃபெக்ஷன் வந்து ரொம்ப அதிகமாக போயிடக்கூடாது, சொத்தை கம்ப்ளீட்டாக குறைஞ்சிடணும் அப்படின்னு ஒரு மருந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதில் ஒரு 4 டைப் ஆஃப் மருந்து வந்து எதெல்லாம் வந்து ஓரளவுக்கு ஹெவி டோசஸ்க்கு மேலே இருக்கிறது, ரெகுலராக அரை ஏக்கரா முக்கால் ஏக்கராக்கு மேலே கத்திரிக்காய் வச்சிருக்கேன், காய்ப்புழு ஹெவியாக இருக்குது அப்படின்னா எந்தெந்த மருந்துகள் எவ்வளோ அளவில் கலந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி இந்த 4 ப்ராடக்ட்டை பற்றின கத்திரிக்காய் காய்ப்புழு அடிக்க வேண்டிய 4 மருந்துகளை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் யூடியூப் விவசாய சேனலோட வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்காக தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome back to sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் இவன் ஏ சரத்குமார். யூடியூப் விவசாய சேனலோட டெக்னிக்கல் டீம்லேருந்து நான் இன்றைக்கி பேசிட்டு இருக்கேன். கத்திரிக்காய் காய்ப்புழு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் மருந்துகள் நிறைய பேர் பயோ தான் நிறைய கொடுக்குறாங்க. அதில் தான் வந்து கண்ட்ரோல் அதிகமாக இருக்குது. ஆனால் பயோ கொடுக்கும்போது தாவரம் வந்து ஸ்டெரைல் ஆகி போயிடும். ஒரு கடத்துக்கு மேலே மரட்டச்செடி அதிகமாகி மகசூலோட எண்ணிக்கை குறைய ஆரம்பிச்சிடும். சீக்கிரம் வந்து தாவரம் நோய்வாய்ப்படுறதோட அளவு அப்படிங்கிறது அதிகமாகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் காம்பினேஷன் யூஸ் பண்ணுறதுங்கிறது பெஸ்ட்டு. ஸோ அதுலேயும் மைல்டு டோஸ்லேருந்து ஹெவி டோஸ் வரைக்கும் போகிறது அப்படின்னு கஷ்டம். ஸோ நம்மளோட பிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே வந்து ஃபிப்ரோனில் எமாமெக்டின், தைமெத்தசோம் எமாமெக்டின், ப்ரொஃபக்ஸ் சூப்பர் எமாமெக்டின், லாம்டா எமாமெக்டின், இது வந்து ரொம்ப பேசிக்காக 30 to 40% இன்ஃபெக்ஷனுக்கு ஒரு தாவரத்தில் 100க்கு 30 செடி வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இல்லை 100க்கு 30 காய் வரைக்கும் பாதிக்கப்பட்டிருக்குன்னா இந்த காம்பினேஷன் போனாலே போதும். ஒன்று ஃபிப்ரோனில் எமாமெக்டின், இல்லை தைமத்தசோம் எமாமெக்டின், இல்லை லாம்டா எமாமெக்டின், இல்லை நவலுருவான் எமாமெக்டின். இதெல்லாம் நிறையவே ஆல்ரெடி நம்ம பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்கோம், நிறைய விவசாயிகளுக்கு தெரியும். இதுக்கு அடிச்சதுக்கப்புறமும் கண்ட்ரோல் இல்லைன்னா இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ரெண்டாவது மருந்து ஒரு செடி வந்து ஒரு 30-30 நாள் வரும்பொழுது டேரெக்டாக போய் முதல்ல என்ன பண்ணுறாங்க, கடையில் போய் வாங்குற மருந்து இந்த சிமோடிஸாக தான் இருக்கும். எடுத்தோடனே சிமோடிஸு, கிரேசியா, டெலிகேட்டு, ஷின்வா அப்படிலாம் போயிடுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து பிளான்ட் வந்து ரெசிஸ்டன்ட் ஆகிப்படுது. அப்போ என்ன ஆகும்னா இதுக்கு ஈக்குவலாக ஒரு காம்பினேஷன் கொடுத்தா மட்டும் தான் அடுத்தது கேட்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிரும் இல்லையா? அப்போ அந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பேசிக்லேருந்து வரதுங்க பட்சத்தில் ஈஸியாக வந்து மருந்துகளை மேனேஜ் பண்ணிட முடியும். அதுக்கு தனியாக பிடிஎஃபே போட்டிருக்கோம். பிடிஎஃப் வந்து நம்ம பச்சை வெப்சைட்டில் இருக்குது. www.pachundu.in வெப்சைட்லையும் கூகுள் ப்ளே ஸ்டோரில் பச்சுண்டு மொபைல் அப்ளிகேஷனையும் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் போய் கத்திரிக்காய்க்குன்னு ஒரு பிடிஎஃப் இருக்கும், அதை பாருங்கள். இல்லை டீமில் கேட்டிங்கன்னா அட்மின் வந்து குரூப்பில் ரிப்ளை பண்ணுவாங்க. அதை நீங்கள் தாராளமாக பார்த்து ஈஸியாக அதை படி நீங்கள் போய்க்கலாம். இல்லை நான் வந்து எடுத்தோடனே 2-3 மருந்து வெளியில் அடிச்சிட்டேன், உங்களுக்கு இப்போ தான் அந்த வீடியோவை நான் பார்க்குறேன் அப்படின்னா அப்போ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தான். அப்போ முதல்ல நான் வந்து ஷின்வா இது போயிட்டேன், சிமோடிஸ் போயிட்டேன், இல்லை வந்து கிரேசியா போயிட்டேன், இல்லை வந்து நான் வந்து டெலிகேட் போயிட்டேன், இல்லை வந்து நான் ஷின்வா அடிச்சிட்டேன் அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா லார்வா இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது அந்த டோஸ்லேயே போய் தான் கொஞ்சம் நம்ம இழுத்து வர முடியும். எடுத்தோடனே வந்து ஒரு 30% 40% இன்ஃபெக்ஷனுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய மருந்துகளை ஆரம்பத்தையே கொடுத்துட்டாங்கன்னா ஹெவி டோஸுக்கு ஈக்குவலான டோஸ் வச்சு நம்ம கொண்டு வர முடியும். அப்போ நீங்கள் ஆல்ரெடி வந்து சிமோடிஸ் 1 மில்லி வரை 1 லிட்டர் தண்ணிக்கு யூஸ் பண்ணிக்கிங்க அப்படின்னா 1 மில்லி 1.5 மில்லி ஆக்கலாம். இல்லை என்ன பண்ணாலும் 1 மில்லி சிமோடிஸ் ஒரு அரை கிராம் டு 3/4 கிராம் வரைக்கும் எமாமெட்டிக் பென்சோயேட், நம்ம ப்ரொக்ளைம்னு சொல்கிறோம் இல்லையா, சேமியா மருந்து, அந்த எமாமெட்டிக் பென்சோயேட் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அது வழியாக ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம். இதை நீங்கள் ஃபஸ்ட் மருந்து உபயோகப்படுத்துற மாதிரி இருந்தால். ஆஃப்டர் that பார்த்தோம் அப்படின்னா ஓகே நான் இது 2 தடவை அடிச்சிட்டேன், எந்த மருந்துமே நம்ம 2 தடவைக்கு மேலே அடிக்கக்கூடாதுன்னு பரிந்துரை பண்ணிருக்கோம். சப்போஸ் நீங்கள் சிமோடிஸ் 2 தடவைக்கு மேலே அடிச்சிட்டிங்க அப்படின்னா நான் என்ன சஜஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக வந்து இந்த அல்டிமான்னு ஒரு மாலிகுல் இருக்குது, பிஏ இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிற நிறுவனத்தில் ஜிவோக்ரோ பிஏ இண்டஸ்ட்ரியோட சப்சிடரி கம்பெனி சொல்லக்கூடிய இந்த ஜிவோக்ரோவில் அல்டிமார் ஒரு மாலிகுல் இருக்குது. இந்த ப்ரொஃபலிமைடு அப்படிங்கக்கூடிய இந்த மாலிகுல் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கராக்கே வந்து 50 மில்லி தான் ரெக்கமெண்டேஷன். அப்போது லிட்டருக்கு அரை மில்லி டு 1 மில்லி வரைக்கும் நீங்கள் போட்டாலே இது போதுமானது. 25 மில்லி மினிமம் முதல்ல ட்ரை பண்ணுங்கள். இது கூட ப்ரொக்ளைம் எமாமெட்டிக் பென்சோயிட் வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 கிராம் இல்லை அரை கிராம் கலந்து யூஸ் பண்ணுங்கள். இது வந்து ரெண்டாவது சீக்வன்ஸாக யூஸ் பண்ணுங்கள். அதிகபட்சம் இந்த மருந்து நல்ல கண்ட்ரோலுக்கு, இது த்ரிப்ஸுக்கும் வால் பென்னு சொல்லக்கூடிய கத்திரிக்காய் மேலே வரக்கூடிய காம்பு பென் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணும், புழுவும் சேர்த்து கண்ட்ரோல் பண்ணும் இது. ஸோ இது நீங்கள் தாராளமாக போகலாம். இது ரெண்டாவது டோஸாக போகணும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த சம்மிட்டிங்க கூடிய மாலிகுல் டாட்டாவோட சேர்ந்தது, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் சம்மிட் அப்படிங்கிறது. இந்த ஸ்பினோட்ரம் அப்படிங்கக்கூடிய இந்த மாலிகுலை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எல்லா வகையான ஃப்ளூக்கும் இது யூஸ் பண்ணுறாங்க. ஜென்ரிக் நோன் மாலிகுல், அதாவது ஜென்ரிக் இந்த சென்ஸ் வந்து இது ஸ்பெஷாலிட்டி மாலிகுல் தான், இந்த பேர் எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ சம்மிட்டை பொறுத்த வரைக்கும் எக்ஸலண்ட் ரிசல்ட் இருக்கும். ஸோ லிட்டருக்கு வந்து அரை மில்லி டு 1 மில்லி கூட எமாமெட்டிக் பென்சோயேட் கொஞ்சம் சேர்த்துக்கிறது மூலமாக ரொம்ப டோஸ் போகாமல் நம்ம காப்பாற்று. இது ஒரு 2 ரூபா வரைக்கும் தாராளமாக நீங்கள் போகலாம். எல்லாம் அடிச்சிட்டேன், பெருசாக எதுவும் கண்ட்ரோல் இல்லை, இல்லை வந்து நான் அடிச்சிட்டு இருக்கேன், மருந்தை மாற்றினா பரவாயில்ல. ஏன்னா வாரம் ஒருக்கா மருந்து அடிச்சா தான் வந்து கத்திரிக்காயில் வந்து காய்ப்புல காப்பாற்ற முடியும். இந்த நீங்கள் சொன்ன மருந்துனா அடிச்சேன் ப்ரோ, புதுசாக எதாக இருக்கா அப்படின்னா அப்போ தான் உங்களுக்கான மாலிகுலுங்கிறது இந்த நிமோஜன் அப்படிங்கிறது. நிமோஜன் அப்படிங்கிறது 3 மாலிகுல், ஒன்று குளோரன்ட்ரானிப்ரோல் நம்ம இந்த கோரஜன் டெக்னிக்கு உள்ளே வந்துடும், நவலூரான் ரீமான்னு சொல்லிட்டு வருது இல்லையா இண்டோஃபில்ல, அதுவும் உள்ளே வந்துடும். கூட பார்த்தீங்கன்னா எம்எம்டி பென்சோயிட் இந்த ப்ரொக்ளைம், இந்த மூணும் கலந்த ஒரே ஒரு பேட்டர்ன் மாலிகுல் இந்த பெஸ்டோக்ரோவை சேர்ந்த நிமேஜன் அப்படிங்கக்கூடியது. இது 1 லிட்டர் தண்ணிக்கு 1 மில்லி மேக்ஸிமம், அதிகபட்சம் போனால் வந்து 1 to 1.25 போகலாம். தேவைப்பட்டால் கூட ப்ரொக்ளைம் தேவைப்படாது. If recover ஒரு 2 தடவைக்கு மேலே அடிச்சு திருப்பியும் நீங்கள் நல்ல ரிசல்ட் வேணும்னு நினச்சிங்கன்னா அரை கிராம் லிட்டர் தண்ணிக்கு ப்ரொக்ளைம் சேர்த்துக்கிட்டே போதுமானது. இந்த 4 மாலிகுல் அப்படிங்கிறதான் வந்து அதிகபட்சமாக வந்து கண்ட்ரோல் இருக்கக்கூடிய மாலிகுல். இதெல்லாம் வந்து பியூராக லார்வாக்கு மட்டும் கேட்குறது, இது மட்டும் லார்வாவும் த்ரிப்ஸும் சேர்த்து கேட்குறது. இந்த சிமோடிஸும் இந்த ஜிவோக்ரோவோட இந்த அல்டிமார் அப்படிங்கிறது மட்டும் த்ரிப்ஸ், நம்ம வால் பென்னு சொல்கிறோம் இல்லையா, கோம்பு பென்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் சேர்த்து கேட்குறது. இதெல்லாம் தாண்டி இன்னும் அட்வான்ஸாக கொஞ்சம் காஸ்ட்லி அப்படி வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த இதில் நம்ம கோத்ரேஜில் வந்திருக்கக்கூடிய புது மாலிகுல் ரஷிபான் அப்படிங்கக்கூடிய மாலிகுல், அந்த மாலிகுலை பற்றி நான் ஆல்ரெடி தெளிவாக வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் அதை தேவைப்பட நீங்கள் ஃபைனல் ஸ்டேஜில் அதை யூஸ் பண்ணலாம். அது வந்து எக்ஸ்ட்ரீமாக வந்து miticide cum thripticide cum larvicide கூட 3 காம்பினேஷன். அது வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரீம்ஸ் இந்த 4 மருந்து தாண்டி யூஸ் பண்ண மாதிரி இருந்தால் கோத்ரேஜோட ரஷிபான் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். இந்த 5 மருந்துங்கிறது எக்ஸ்ட்ரீம் காஸ்ட் வரக்கூடிய மருந்துகள். இது எல்லாமுமே வந்து மினிமமாக ஒரு ஏக்கரை கிடச்சிங்கன்னா 2500 to 3000 வரைக்கும் வரும். ஆனால் நல்ல ரிசல்ட் இருக்கக்கூடிய மாலிகுல். நிறைய பேர் வந்து இப்போ எக்கனாமிக்கலாக பண்ணுறாங்க, இந்த ஒசூர், சூளகிரி, பாகலூர், பேரிகை இந்த பக்கத்தில் பண்ணுறவங்க, ப்ளஸ் வந்து திண்டுக்கல், தேனி, ஒட்டன்சத்திரம் இந்த ட்ராக்கில் பண்ணுறவங்க, இதில் பொள்ளாச்சி, உடுமலை அந்த ட்ராக்கில் பண்ணவங்க எல்லாத்துக்குமே எனக்கு காஸ்ட் மேட்டரில் நான் ரிசல்ட் இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு இன்னமும் நிறைய ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதில் பெஸ்ட் மாலிகுலாக சூஸ் பண்ணி போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது ப்ராடக்ட்டை பற்றின ப்ராடக்ட் ரிவ்யூவோ இல்லை விவசாய சம்மந்தப்பட்ட இன்புட்டில் ஏதாவது டவுட் இருக்கோ, இந்த பிரச்சனைக்கு மருந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை பார்த்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணி வீடியோவை போட காத்திருக்கோம். இந்த மாதிரி நிறைய விவசாய சம்மந்தப்பட்ட தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கோம். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய 25,000க்கும் மேற்பட்ட விவசாயிகளை வாட்ஸ்அப் குழுக்கள் மூலமாக உங்களுக்கு இணைச்சு உங்களுக்கு பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்களும் யூடியூப் சைடு விவசாயம் மாறுறதுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்துருங்க. இந்த வீடியோவை விவசாயம் பண்ணக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.